வீட்டுக்குள்ள சென்ற விஜய் சேதுபதி ரெட் கார்டு கொடுத்தாரா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்கும். அது என்னங்கிற சொல்ல போகிறோம். ஸோ அதனால வந்துட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கமெண்ட் ஒரு 50 எதிர்பார்க்குறேன், ஒரு 150 லைக்கை எதிர்பார்க்குறேன். அப்போ தான் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் ஆகும், நிறைய பேருக்கு தெரிய வரும். ஸோ இப்போ வந்து நேற்று நிறையா நடந்துச்சு. நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் நம்ம எல்லாத்தையும் கூட்டிட்டோம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ என்ன பிரச்சனை, என்ன நடக்க போகுது அப்படின்னா, வீட்டுக்குள்ள ஏன் விஜய் சேதுபதி போறாரு ப்ரோ, என்ன நேராகவே வந்து செய்ய போறாரு சம்பவம் அப்படின்னா, ஆமா அது எப்படி என்னங்கிறதுனா நான் சொல்ல போறேன். ஸோ இப்போ வழக்கமாக ரெட் கார்டு வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா வந்துட்டு ரெட் கார்டை வந்து சாரி ரெட் கார்டுனே மைண்டுக்குள்ள வருது, டிடிஎஃப், அந்த டிடிஎஃப் கார்டு கோல்டன் டிக்கெட் வந்து கொடுக்கறதுனா ஒரு சில டைம் வந்துட்டு உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அந்த கார்டை வந்து உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணி காட்டுவாங்க. பட் இந்த கார்டு கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி காட்டல, அந்த கோல்டன் கார்டு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு I think 1 or 2 times மட்டும் தான் வீடியோ மூலியமா அந்த இது ட்ரோன் மூலியமா கொடுத்துருக்காங்க கார்டு. அது வந்து கொரோனா டைமான்னு தெரில. பட் இந்த டைம் வந்துட்டு சேதுபதி கண்டிப்பா, ஏன்னா போன டைம் ரயானுக்கு வந்துட்டு நேராக உள்ள போய் தான் கொடுத்தார். ஸோ இதே மாதிரி இன்னைக்கு விஜய் சேதுபதி வீட்டுக்குள்ள போவாராங்கிறது ஒரு டவுட் இருக்கு. பட் போய் தான் ஆகணுங்கிறதும் ஒன்று இருக்கு. ஏன் போவாருன்னா நிறைய டாக்ஸிக்கா நடந்துச்சு. ஓகே, எனக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டாக்ஸிக்கா போனதுனால அதை யோசிப்பாரா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ரெண்டாவது விஷயம், உள்ள போய்வாரு கண்டிப்பா அப்படின்னா இந்த விஷயத்துக்கு உள்ள போய் தான் செய்யணும் சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு ஷோவை வந்துட்டு ஹோஸ்ட் பண்ண கூட சான்சஸ் ஹெவியா இருக்கு அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் சரி ஹோஸ்ட் பண்ணல அப்படின்னா வேற என்ன நடக்கும்னா ரெட் கார்டு. அந்த ரெட் கார்டு இங்க அரோரா கிட்ட டிடிஎஃப் கார்டை கொடுத்துட்டு அப்படியே கட் பண்ணா அடுத்து வந்துட்டு கமுதினி பாரதி இப்படி நிக்க வச்சுட்டு அவங்கள அங்கேயே வச்சு செஞ்சுட்டு என்ன அந்த லிவிங் ஏரியா வச்சு செஞ்சுட்டு அங்கே ஓப்பனாக வந்து ரெட் கார்டை கொடுத்துட்டு வா அப்படியே வந்துட்டு என்னோட ஸ்டேஜுக்கு வந்துட்டு சொல்லி கூப்பிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கு. எப்படி ப்ரோ சொல்றேன்னா, ஆமா, ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் நேத்தி வந்துட்டு ரெண்டு நாய்களும் பண்ணுச்சு. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய விஷயங்களை தெரியும் இருந்துச்சு. அவங்க வந்துட்டு ஜெயிலில் முத்தம் கொடுத்ததா இருக்கட்டும், மிட் நைட் 2:30 மணிக்கு முத்தம் கொடுத்ததா இருக்கட்டும், அதுக்கு தான் நாய் குலைச்சதுங்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரிவீல் ஆனிச்சு. அது மாதிரி ரெண்டு பேரோட கேவலமான கேரக்டர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீம். நாங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் எக்ஸ்ட்ரீம் போவோம், நாங்கள் அந்த மாதிரி கேடுகட்ட ஜென்மங்கள், அந்த மாதிரி நாய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரீம் போனதை வந்துட்டு அவங்க வந்துட்டு பேசும்போது தெரிஞ்சு ரெண்டு தற்கூரிங்களும் எவ்வளோ கேவலமாக பிஹேவ் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. And appreciation for Gana Vinoth, Vikkals of Vikram, specially வந்து சபரி அப்படிங்கிறதா இருக்க போது. ஏன்னா சபரி தான் வந்துட்டு ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் சாண்ட்ரா ரொம்ப பேம்பர் பண்ணி, நேத்தி மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடி அரோராவுக்கு உடம்பு சரியில்லாம போது அரோராவுக்கும் அந்த மாதிரி தான் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி விடிய விடிய நின்று எல்லாரும் போய் தூங்கின பிறகு விடிய 4 மணி வரைக்கும் சபரி வந்துட்டு நின்று சப்போர்ட் பண்ணி அதை பண்ணியும் கூப்பிட்டு போயிட்டு எல்லா அந்த டயத்துல இருந்த 4-3 பேருக்குமே குக் பண்ணி கொடுத்து எல்லாரையும் பார்த்துக்கிட்டது சபரி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு டாஸ்க்லையும் ஃபிசிக்கலாக ரொம்ப ஹர்ட் ஆனது, அந்த பால் அந்த பவுட்ரு கோலமாவு பவுட்ரு தாங்கி பிடிக்கிறதுலையும் சரி, அண்ட் அதே மாதிரி வந்துட்டு அந்த காயின் டாஸ்க்லையும் பிடிச்சி சரி, இத்தனை இடத்துலையும் ஃபிசிக்கலாக ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆன சபரிக்கு பயங்கரமான அப்ரிசியேஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிடைச்சிதான் ஆகணும்.
ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காப்புல இந்த வீக் ஃபுல்லாக. டிடிஎஃப் வந்து சாண்ட்ராவில் மிஸ் ஆனாலும் பட் ஒரு ஸ்பெஷல் நேம் அப்படிங்கிறது வந்து கிடச்சிருக்கு நேற்று. ஆல் ஓவர் சைடு வந்துட்டு எல்லாருமே, அதாவது சபரியை பிடிக்காம இத்தனை நாள் இருந்தவனு சொல்லி ஃபேக்குன்னு சொன்னவங்க கூட இல்லப்பா இவன் இதுதான் இவன் ரியல் கேரக்டர், சூப்பர், நல்ல வளர்ப்பு, தாயோட சூப்பரான வளர்ப்பு அப்படின்னு சொன்னாங்க. அந்த வளர்ப்பு பற்றி பேசலாம் சாதாரண விஷயம் கிடையாது, எப்போ எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வளர்ப்பு அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்க அம்மா ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறேன், சபரி அம்மா. ஸோ அந்த அளவுக்கான ஒரு விஷயங்கள் வந்துட்டு நேற்று நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ இதுதான் இந்த வீக் ஃபுல்லாக இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இதுக்காகலாம் வந்து சபரி வந்துட்டு பாராட்டப்படுவார் அப்படின்னு நான் ரொம்பவே எதிர்பார்க்குறேன். நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அது கட்டாயமாக ஆக்சுவலாக எபிசோட்லையும் வரணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு நாய்களும் கூப்பிட்டு எங்கேயாச்சு, என்னப்பா என்னப்பா ரொம்ப பண்ணிட்டீங்க போலயே, நீங்கள் பேசவே வேணாம், நீங்கள் பேசவே கூடாது. இப்போ பிரதீப்புக்கு ஒரு சீசனில் கொடுத்தாங்க, ஆனால் அது ரொம்ப அன்ஃபேர். அது வந்து கமல் எக்ஸ்பிளனேஷனே கொடுக்க விடலை. ஆனால் இங்கே அதே மாதிரி இந்த ரெண்டு நாயில வாய் கூட திறக்க கூடாது, என்ன எதுனால அப்படின்னு வாயை கூட திறக்க விடாம இந்த புடி இந்த புடி உனக்கு ரோஸ்ட் மட்டும் தான் சொல்லி வச்சு செஞ்சு அனுப்புனீங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்பவே இதாக இருக்கும், நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் கேட்கணும் கேள்வி, சேது வந்துட்டு இதெல்லாம் கேட்கணும், இதெல்லாம் வந்துட்டு பார்வதி பார்த்தோம் கமுதினை பார்த்தோம் நாக்க புடுங்க நல்லா கேட்கணும் ப்ரோ அப்படின்னு உங்களோட கருத்து என்னமோ அதை அத்தனை கமெண்ட்ல தட்டி விடுங்க. அதை நான் முடிஞ்ச அளவுக்கு லைவ்ல நான் வருவேன், ஆஃப்டர்நூனுக்கு மேலே இல்லை ஈவினிங் மேலே நான் லைவ் கண்டிப்பாக வருவேன். அப்போ வந்துட்டு மொத்தமாக வச்சு செய்வோம். நான் வீடியோவில் செஞ்சதோட பல மடங்கு இருந்து லைவ்ல செய்வேன். என்ன தரமாக இருக்குது, நம்ம அத்தனையும் பார்த்து வச்சுட்டு ஒரு வெறியில் இருக்கேன் நான் செய்கிறது இவங்கள, அதனால வந்துட்டு செய்வேன். ஏன்னா காய்ஸ் நான் ஒரு மணி வரையும் முடிச்சிருந்தேன், என்னால் முடியல, தலைவலி இருந்தாலும் அவனுங்க பண்ணுறது நோட் பண்ணி வச்சுக்கனால எங்கேயும் பாயிண்ட்ஸ் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட அந்த கேள்விப்பட்ட சோர்ஸ் சொன்னதெல்லாம் பார்க்கும்போது என்ன இந்த அளவுக்கு பேசியிருக்கிறான், சரி அவ்வளோதான் போல அப்படின்னு. அதை தாண்டிலாம் பண்ணும்போது தான் ஐயோ அதெல்லாம் கேவலத்தின் உச்சம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதான் பீடையால் அவன் கெட்டான், அவனால் இவ கெட்டா அப்படிங்கிறதான் உண்மை. அது வந்து நேற்று அப்பட்டமாக தெரிஞ்சுச்சு. இந்த சொசைட்டியில் இவ்வளோ கேவலமான ஜென்மங்கள் வாழுதா அப்படின்னா இந்த மாதிரி ஜென்மங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு பகீரன் இருக்கு. அதான் இப்போ நம்ம சில நியூஸஸ்லாம் படிப்போம்ல, இந்த மாதிரி நடக்குது அந்த மாதிரி, அதெல்லாம் காரணம் இந்த மாதிரி நாய்ங்க தான், இந்த மாதிரி நாய்ங்க தான் ஒரு மாதிரி அப்படி போகிறது. ஓகேவா, என்ன வேணாலும் போடுவோம், காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுறது. அவன் என்ன பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி அப்படியே ரொம்ப ரொம்ப சாந்தமாக சுரூபினியா எதுவும் இது பண்ணிட்டு நான் கிடையாது. மைக் எடுத்து தூக்கிட்டு போயிட்டு நீங்கள் நைட்டு பாத்ரூமில் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் 10 மணிக்கு மேலே என்ன பண்ணுவீங்க, நீங்கள் 15 வயசுல என்ன பண்ணுவீங்க, அவ்வளோ ஆபாச கேள்வி தான் அவ கேட்டுட்டு இருந்தா. அந்த தற்கூரி இவன் ஏதாவது சீரியலில் நடிச்சிருந்தா சீரியல்லையே வந்துட்டு ஆதிரை வந்து சொல்லியிருக்கிறா இருக்கிற பொண்ணுங்களாம் டார்ச்சர் பண்ணுவான்னு சொல்லி. இது ஒரு பொறுக்கி, இது ஒரு பொம்பளை பொறுக்கி, அது ஒரு ஆம்பளை பொறுக்கி, ரெண்டு பொறுக்கியும் உள்ள விட்டானுங்க, நாரி போச்சு ஷோ. அவ்வளோதான். இந்த ஷோ வெறுக்க காரணம் இந்த ரெண்டு நாய்ங்க தான் அப்படிங்கிறதான். முடிஞ்சாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பை.